அலங்காநல்லூர் ஜல்லிக்கட்டுல பொறுத்தவரையில 900க்கும் மேற்பட்ட காளைகள் அவிழ்க்கப்பட்டிருக்கு. இது எப்படி மேம் சாத்தியமாச்சு?
இல்லைங்க, அதுல வந்து நம்மளும் வந்து ஒரு திட்டமிடல் வச்சிருந்தோம். அதே மாதிரி காளைகளும் கொஞ்சம் விறுவிறுப்பு வந்துருச்சு இந்த தடவை. போன தடவை வந்து நிறைய காளைகள் வாடிவாசல்லே படுத்துருச்சு. ஸோ அந்த காளைகளை எடுப்பு வெளியே எடுத்துட்டு வர்றதுக்கு ரொம்ப டைம் ஆயிடுச்சு. இந்த தடவை அது இல்லாம காளைகளும் வேகமா வந்தனால இது சாத்தியப்பட்டுச்சு.
ஜல்லிக்கட்டு அரங்கத்துல எப்போ போட்டி நடக்கிற மாதிரி திட்டம்?
ஜல்லிக்கட்டு அரங்கத்துல ஜனவரியில இருந்து மே வரைக்கும் யாரு வேணாலும், எந்த தனிநபர், தனி ஆர்கனைசேஷன் யாரு வேணாலும் வந்து நிகழ்ச்சிகள் நடத்தலாம். அதுக்காக அரசு ஆணை இப்பதான் வெளியே வரப்போகுது நமக்கு. அதன் பேர்ல இனிமே தொடர்ந்து அங்க வந்து எல்லா நிகழ்வும் நடக்கும்.
எத்தனை இன்ஜுரி மேம் இதுல?
இன்னைக்கு 52 பேர் இன்ஜுரி, 15 பேருக்கு மேஜர் இன்ஜுரி, மிச்ச எல்லாருக்கும் மைனர் இன்ஜுரி. மேஜர் இன்ஜுரியில இருக்கிறவங்களும் அவுட் ஆஃப் டேஞ்சர், ஸ்டேபிளா இருக்கிறாங்க.
மேடம், இந்த 3 ஜல்லிக்கட்டும் அந்த ஸ்டேடியத்தில் நடத்துக்கான வாய்ப்புகள் இருக்கா மேடம்? அரசு தரப்புல நடத்தலாம்.
இல்ல, இது வந்து பாரம்பரியமான அவங்கவுங்க ஊருக்குன்னு உள்ள பாரம்பரியம், அதை நம்ம மாத்த முடியாது. ஸோ அது அந்த மக்களுடைய சென்டிமெண்டோட இணைந்தது. அதனால இது வழக்கம் போல எப்பவுமே இங்கே தான் நடக்கும். அது போக எத்தனை ஜல்லிக்கட்டு வேணாலும் நம்ம வந்து கலைஞர் நூற்றாண்டு ஏறுதழுவுதல் அரங்கத்துல பண்ண முடியும்.
நேத்து வந்து உள்ளூர் மாடுகளுக்கு முன்னுரிமை அளிக்கணும்னு சொல்லி போராட்டம் தான் நடத்தி, அடுத்த வர்ற ஜல்லிக்கட்டுல அந்த மாதிரியான எதுக்காவது நடவடிக்கை எடுக்கப்படும்?
இல்லைங்க, நேத்து வந்து உள்ளூர் மாடுகளுக்கு வழங்கப்படணும்னு அவங்க கேட்டது வந்து ஏற்கனவே அவங்களுக்கு எல்லாம் டோக்கன் வந்திருந்தது. ஆனா அவங்க ஒரு பயம் என்ன ஆச்சுன்னா, 700 800ன்னு டோக்கன் நம்பர் வந்திருந்தனால அவுக்க முடியாம போயிடுமோன்ற பயத்துலதான் அவங்க நேற்று போராட்டம் பண்ணாங்க. அப்படி இல்லாம இன்னைக்கு 1000 காளைகள் அவுத்து எல்லாரோட காளைகளும் அவுத்து விட்டுட்டோம்.
மேடம், கடைசி ரவுண்ட் வந்து நடக்கிறதுக்கு முன்னாடி இந்த பாதி வீரர்களை நிறுத்திட்டாங்க. அவங்க வேற அங்க வந்து எங்களை சேர்க்கலன்னு சொல்லிட்டு இருக்காங்க.
கிட்டத்தட்ட ஒரு 100 பேர் வந்து
இல்லைங்க, நமக்கு டைம்குள்ளதான் நடத்தி ஆகணும். ஸோ நம்ம 9 ரவுண்டு வழக்கமா நடத்துறது தான். இன்னைக்கு நம்மளால 8 ரவுண்ட் தான் நடத்த முடிஞ்சது. அதனால நம்ம கடைசி ரவுண்ட் வந்து சிறந்த வீரர்களை தேர்ந்தெடுக்கிறது கடைசி ரவுண்டால தான் முடியும். அதனால நம்ம அந்த ரவுண்டை வந்து நிறுத்த வேண்டியதாயிடுச்சு.
இன்னைக்கு துணை முதல்வர் வந்து பங்கேற்று தொடங்கி வச்சிருந்திருக்காரு, அதை பத்தி எப்படி?
துணை முதல்வர் வழக்கமாவே இங்க வந்து பண்றதுதான். அலங்காநல்லூர் ஜல்லிக்கட்டு அவங்க வருவாங்க. ஸோ அது மாதிரி இந்த தடவை வந்து ஆர்வத்தோட பங்கேற்று போனாங்க.
இல்ல, அவங்களுக்கு முன்வரிசையில இருக்கைகள் ஒதுக்கப்படுறதுல வந்து ஏதாவது மாற்றம் ஏதாவது செய்ய வேண்டிய இருந்துச்சா எப்படி மேடம்?
ஒரு இதுவும் இல்லைங்க, இது வந்து தவறுதலான ஒரு செய்தி வந்து பரவிட்டு இருக்குது. எந்த இதுவும் இல்லை. நீங்க எல்லாருமே இங்கதான் இருந்தீங்க, எல்லாரும் கண்ணு முன்னாடியே தான் நடந்தது. இது யாரையும் யாரும் இது பண்ணல, சுமூகமா நல்லபடியா நடந்தது.
இல்ல, அவர் வந்து அவரோட பையனை வந்து அவரோட இருக்கையிலே இன்னொருத்தர் ரெண்டு பேரும் ஒரே இருக்கையில உட்கார்ற மாதிரியான திட்டமிட்டு பண்ணியிருந்தாங்க. அதை பார்த்துட்டு தான் நீங்க எந்திரிச்சு போயிருந்தீங்க. அதுக்கு வேற ஏதாவது ஏற்பாடு பண்ணி இருந்திருக்கலாமா?
இல்லைங்க, நாங்க எழுந்தெல்லாம் போகல. மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் எழுந்து சொல்லிட்டு இருந்தனால ஒரு அமைச்சர் நிற்கும் போது மாவட்ட ஆட்சித்தலைவர் நிக்கணும்ன்றனால அது புரோட்டோகால் படிதான் நான் நின்னேன். யாரும் என்ன நிக்க சொல்லல, யாரும் வந்து எழுந்துக்கோங்கன்னு யாருமே சொல்லல. இங்க நடந்தது எதுவுமே தெரியாம இது கிடைக்கக்கூடிய புகைப்படங்களை வச்சு ஆளாளுக்கு ஒரு ஒரு கதை பேசிட்டு இருக்கிறாங்க. அதுக்கெல்லாம் நம்ம பதில் சொல்லிட்டு இருக்க முடியாது.
மேம், நேற்றைய தினம் நடைபெற்ற ஜல்லிக்கட்டு போட்டியில் வந்து ஒரு தரப்பா மாவட்ட முதல்வர் சிறப்பான குற்றச்சாட்டு, அதுக்கு நீங்க ஒரு விளக்கம் மட்டும் கொடுத்துருங்க.
அப்படி எனக்கு தகவல் வரலையே, நீங்க புதுசா சொல்றீங்க.
காலையில வந்து ஜல்லிக்கட்டு போட்டி தொடங்குறதுக்கு
எந்த ஒரு தரப்புக்கு ஆதரவா அப்படி ஒன்றும் இல்லையே. நேத்து அவங்க சாமி, அவங்க வந்து வழக்கமா ஒரு கோயில்ல சாமி கும்பிட்டு அப்புறம் அவங்க 7 காளைகள் அவுப்பாங்க. இங்க வந்து 4 காளைகள் தான், இங்க 3 காளைகள் தான். அதனால அதுக்கேற்ற மாதிரி டைம் ஆச்சு. மற்றபடி சிறப்பா ஒன்றும் வேணும்னே யாரும் டிலே பண்ணல, யாரும் யாரையும் ஒதுக்கல, எதுவுமே அந்த மாதிரி எந்த நிகழ்வும் நடக்கல.
Thank you.